கனம் உண்டாவதாக. தேவன் கடந்த 4 மாதங்கள் நம்மளை காத்து இந்த வருஷத்தின் ஐந்தாவது மாதத்துக்குள்ளே நம்மளை கொண்டு வந்து வைத்ததுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் இந்த மாதத்துக்குரிய வார்த்தையாக என் உள்ளத்துல வைத்தது 34ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்படவில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பாய் நேசிக்கும் நல்ல தகப்பனே, இந்த வார்த்தை கொண்டு எங்களோடு பேசுகிறதுக்காய் துதி ஸ்தோத்திரம். இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தைகள் அறிந்திட ஒரு கல்விமான நாவை எனக்கு தந்தருளும். சபை பக்தி விருத்திக்காக உம்முடைய தீர்க்க தரிசனமான வார்த்தை எங்கள் வாழ்க்கையில வைத்து வழி நடத்தும். நீரை பொறுப்பெடுத்து வழி நடத்தும். உங்க நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்படவில்லை. அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள் என்று இருக்கிறது. அந்த அவர்கள் என்றாலே சில நபர்கள் இந்த இடத்துல நாம் பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் அவரை நோக்கி பார்க்கிறவர்களாக இருந்தால் நிச்சயமாகவே நம்மையும் பிரகாசிக்கிறவராக இருக்கிறார். அந்த மெய்யான ஒளி அவருடைய நம்ம முகத்தின் மேல் படும்போது நிச்சயமாய் நம் முகங்கள் வெட்கப்படுவதில்லை. ஆகையால் தான் யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளின்னு இருக்கிறது. அப்போ நாம் அவரை நோக்கி பார்க்கும்போது எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அவரை நாம் பார்க்கும்போது நிச்சயமாகவே அவருடைய மெய்யான ஒளி நம்மை பிரகாசிக்கிறது மட்டுமல்ல, அந்த முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் என்பது சொல்லும்போது இங்கே சில 5 நபர்கள் இருக்கிறார்கள். அதுல முதலாவது 6ஆம் வசனம் வாசிக்கும் போது இந்த ஏழை கூப்பிட்டான் என்று இருக்கிறது. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனையும் அவன் இடுக்கங்களிலிருந்தெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று இருக்கிறது. அப்ப இந்த ஏழை அவரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் அவன் எல்லா இடுக்கங்களிலிருந்து அவனை ரட்சித்தார். ஏழை என்பது 2 விதத்திலே நான் பயன்படுத்தலாம். ஒன்று, ஏழை என்பது நம்முடைய நம்முடைய பொருளாதார ரீதியிலும் நன்மை ரீதியிலே காணப்படுகிற ஒரு குறைவை, அந்த குறைவுகள் மத்தியிலே, அந்த இடுக்கங்கள் மத்தியிலே அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் அவன் எல்லா இக்கட்டிலிருந்து அவனை நீங்களாக்கி ரட்சித்தது மட்டுமல்ல, கர்த்தர் அவனை முகத்தை பிரகாசித்து வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்தவராயிருக்கிறார். ரெண்டாவது பாருங்க, 8ஆம் வசனம், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் இருக்கிறது. அப்ப அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் கூட அவரை நோக்கி பார்க்கும்போது அவன் முகம் எப்படி பிரகாசித்ததென்றால் அவன் கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பார்த்தவனாயிருக்கிறது. அப்போ ரெண்டாவது, நம்பிக்கையா கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் கூட அவரை நோக்கி பார்க்கும்போது அவன் சொல்லுகிறான், கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே நல்லவர் என்று நான் ருசித்து பார்த்தேன் என்று சொல்லுகிறான். அப்போ எப்போது அவன் வாழ்க்கையிலே அவன் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவன் கர்த்தரை நோக்கி பார்த்ததினால்தான் அவன் ஏன் கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பார்த்தான் என்று சொல்லுகிறான் என்றால், 20ஆம் சங்கீதம் சொல்லுகிறது, அவரின் மன விருப்பத்தெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றினார். அல்லேலூயா. அப்ப எப்போது நம்முடைய மன விருப்பம் நிறைவேறுகிறதோ நிச்சயமாய் சொல்ல முடியும், கர்த்தர் நல்லவர், எனக்கு என்னுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றினார் என்று இருக்கிறது. அப்போ இந்த நம்பிக்கையுள்ள மனுஷன் கூட அவரை நோக்கி பார்த்தான், கர்த்தர் அவனை என்ன செய்தார்? பிரகாசித்தவராயிருக்கிறார். மூன்றாவது பாருங்க, 9ஆம் வசனம், கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. அப்போ பரிசுத்தவான் கூட, அவருக்கு பயந்திருந்த பரிசுத்தவான் கூட கர்த்தரை நோக்கி பார்த்தால் கர்த்தர் அவன் குறைவுகளை நிறைவாக்கினார். கூட சொல்ற 10ஆம் வசனம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்தும் பட்டினியாயிருக்கும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. அப்ப பரிசுத்தவான் கூட அவன் ஒரு நன்மையும் குறைபடக்கூடாது என்றால் அவன் யாரை நோக்கி பார்த்தவனா என்றனா கர்த்தரை நோக்கி பார்த்தவனா. இன்றைக்கு ஒரு நன்மையும் குறைபடாமல் நம்முடைய வாழ்க்கையில தேவன் நடத்த வேண்டும் என்றால் இந்த பரிசுத்தவான் எப்படி அவரை நோக்கி பார்த்தானோ நாமும் அவரை நோக்கி பார்க்கிறோளா என்றால் நிச்சயமாகவே நமக்கும் ஒரு நன்மையும் குறைபடாதபடிக்கும் கர்த்தர் நடத்துகிறவராயிருக்கிறார். பாருங்க, நாலாவது பாருங்க, 17ஆம் வசனம், நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களையும் அவர்களுடைய எல்லா உபத்திரவம் நீங்களாக்கி விடுகிறவராயிருக்கிறார். அப்போ நாலாவது நபர் யாரு? நீதிமான். இந்த நீதிமான் அவனுக்கு நேரிட்ட எல்லா உபத்திரவத்திலிருந்து அவரை நோக்கி பார்த்தார். கர்த்தர் அவனுக்கு நேரிட்ட எல்லா உபத்திரவத்திலிருந்து அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார். 19ஆம் வசனம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிக்கிறவராயிருக்கிறார். இப்போ இந்த நீதிமான் கூட யாரை நோக்கி பார்த்தான் என்றால் அவரை நோக்கி பார்த்ததனால் தான் கர்த்தர் அவனுக்கு நேரிட்ட எல்லா உபத்திரவத்திலிருந்து, கர்த்தர் அவனுக்கு நேரிட்ட எல்லா துன்பத்திலிருந்து, கர்த்தர் அவனை எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிக்கிறவராயிருக்கிறார். ஐந்தாவது நபர் யார் என்றால், ஐந்தாவது நபர் 22ஆம் வசனம், கர்த்தர் தமது ஊழியக்காரன் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறவர், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. அப்போ நிந்தனையினாலே நிறைந்திருந்த குற்றம் சுமக்கப்பட்ட இந்த ஊழியக்காரன் அவரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் அந்த நிந்தனையினின்றும் அந்த குற்றத்திலிருந்தும் தேவன் தாமே தம்முடைய ஊழியக்காரருக்காக வழக்காடி நீங்களாக்கி செய்தவராயிருக்கிறார். அப்ப எத்தனை நபர்களை நாம் பார்த்தோம்? 5 நபர்களை பார்த்தோம். இந்த 5 நபர்களும் அவரை நோக்கி பார்த்தார்கள். அவர் முகத்தை கர்த்தர் பிரகாசமடைய செய்தார். அவர் முகம் வெட்கப்படவில்லை. அவன் ஒருவன் முதலாவது ஏழை அவரை நோக்கி பார்த்தான். இரண்டாவது அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் அவரை நோக்கி பார்த்தார். மூணாவது பரிசுத்தவான் அவரை நோக்கி பார்த்தார். நாலாவது நீதிமான் அவரை நோக்கி பார்த்தார். ஐந்தாவது அவருடைய ஊழியக்காரர் அவரை நோக்கி பார்த்தார். இன்றைக்கு நாம் இந்த 5 நபர்கள் அவரை நோக்கி பார்த்ததனால்தான் பிரகாசம் அடைந்தார்கள். அவர் முகங்கள் வெட்கப்படவில்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நாமும் இந்த மாதம் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருந்தால் கர்த்தர் நிச்சயமாகவே நம்மையும் பிரகாசித்து நம் முகங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்கிறவராக இருக்கிறார். பாருங்க, முதல்ல இந்த ஏழை கூப்பிட்டான் என்று இருக்கிறது. முதலாவது 6ஆம் வசனம், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனையும் அவன் இடுக்கங்களுக்கும் எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று இருக்கிறது. பாருங்க, ராஜாக்களின் புத்தகத்திலே எலிசாவை நோக்கி, எலிசா ஆகிய தேவ மனுஷனை நோக்கி ஒரு ஏழை குடும்பம் தன் கணவன் தீர்க்கதரிசியாக கணவன் மரித்த போது அவர் நேராக இந்த எலிசா தேவ மனுஷனிடத்துக்கு வரும்போது அவன் கடனிலே வாதிக்கப்பட்ட போது அந்த கடனாளிகள் தன் பிள்ளைகளை இழுத்து கொண்டு போகும்போது அந்த ஸ்திரீயானவள் எலிசா தேவ மனுஷன் இடத்துக்கு வரும்போது அந்த இடத்துல தேவன் எலிசா தேவ மனுஷன் மூலியமாய் கர்த்தர் செய்த அற்புதம் என்னென்றால், உன்னிடத்துல என்ன இருக்குன்னு கேட்டார். என்ன இருக்கு? எண்ணெய் இருக்கு. அப்ப அந்த எண்ணெயை போ, எல்லா பாத்திரத்திலையும் அந்த எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாய் போட்டு ஜபம் பண்ணு. கர்த்தர் அந்த ஜபத்தை கேட்டார். அந்த தேவ மனுஷனோடு சொன்னபடியே செய்தால் அந்த பாத்திரம் முழுவதும் என்ன ஆனது? எண்ணெய் நிரம்பினது. அது தேவ மனுஷனிடத்தில் சொல்லும் போது அவர் சொல்ல, அதை விற்று உன் கடனை தீர்க்கின்றது. பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட கடன் என்ற சிக்கலிலே நாம் இருந்தாலும் அந்த ஏழை, அந்த தேவ மனுஷி எப்படி எலிசாவின் இடத்துக்கு போனாலோ, ஆனால் நாம் அவரை நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா இக்கட்டிலிருந்தும் கர்த்தர் இடுக்கங்களிலிருந்தும் நீங்களாக்கி ரட்சிக்கிறவராயிருக்கிறார். அந்த ஸ்திரீயின் வாழ்க்கையிலே கர்த்தர் தன்னுடைய இடுக்கங்களிலிருந்து கர்த்தர் நீங்களாக்கி ரட்சித்த தேவன். நீங்கள் அந்த ஸ்திரீ எப்படி எலிசா என்ற தேவ மனுஷனை நோக்கி பார்த்தாலோ, இன்றைக்கு நாம் தேவனை நோக்கி நாம் பார்க்கும்போது நிச்சயமாய் நமக்கு நேரிடுகிற எல்லா இடுக்கங்களிலிருந்து கர்த்தர் நீங்களாக்கி ரட்சிக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டாவது பாருங்க, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். ஏன் என்றால் அவன் வாழ்க்கையிலே அவன் தேவன் மேல் நம்பிக்கை வைத்தான். அவன் கர்த்தரை நோக்கி பார்க்கிறபடினால்தான் கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பார்த்திருக்கிறான். பாருங்க, 103ஆம் சங்கீதத்துல கூட அவர் வாயை விரிவாய் திற நன்மையினாலே நிரப்புவேன் என்று சொன்னார். அப்ப கர்த்தர் நல்லவர் என்று அவன் ருசித்து பார்த்திருக்கிறான். இன்றைக்கு தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன், நம் தேவன் நமக்கு நல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெரேக்காவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம் என்று சொல்வார். ஏன் நல்லவர் என்றால் எந்த சூழ்நிலையிலும் தேவன் நம்மை விட்டு விலகாத ஒரு நல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவர் கிருபை நம்மை விட்டு விலகாது இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்க மனுஷனுக்கு என்ன ஒரு நம்பிக்கை என்றால், அவரை நோக்கி பார்க்கும் போதெல்லாம் அவருடைய கிருபை எனக்கு புதிதாக இருக்கிறது, அவர் எனக்கு பலன் தந்து என்னை நடத்துகிறவராயிருக்கிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கர்த்தர் எத்தனையோ நல்ல காரியங்களை செய்திருக்கிறார். ஆனால் நல்ல காரியங்கள் செய்த அந்த தேவனை பார்த்து நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்றால், கர்த்தர் நல்லவர் என்று சொல்ல வேண்டும். சில நேரம் நமக்கு நேரிட்டிருக்கிற தீங்கு, ஒருவேளை நம்ம வாழ்க்கையிலே சில தீமையான காரியங்கள் தேவன் அனுமதித்தாலும் அந்த தீமையான நேரத்துல கூட யோபு சொன்னது போல கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், என் தேவன் எனக்கு நல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது பாருங்க, கர்த்தருடைய பரிசுத்தவான்களோ அவருக்கு பயந்திருந்தார்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. அப்ப பரிசுத்தவான் எப்படி இருப்பான் என்றால் தேவ பயமுள்ளவனாய் இருப்பான். ஆனா அந்த பரிசுத்தவானுக்கு என்ன இருக்கு? குறை இருக்கு, குறைவுகள் இருக்கு. அப்போ அந்த குறைவுகள் மத்தியிலே அவரை நோக்கி பார்த்ததனால்தான் சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் இருக்கும், ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைப்படாது. அப்ப இந்த பரிசுத்தவான் கர்த்தரை தேடுறான், மனுஷனை தேடலை, எதிர் வீட்டுக்காரனை தேடலை. அவரை நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாகவே எனக்கு ஒரு நன்மையும் குறைப்படாது. நாம் யாரை தேடுறோம்? அவரை தேடுறோமா, இல்ல மனுஷனை தேடுறோமா? ஆபிரகாம் சொல்லுகிறான், சோதோமோ கொமோரோ அந்த ராஜா என்னிடத்துல எல்லாம் எடுத்துக்கொள், உன்னிடத்துல இருக்க ஆள் எனக்கு கொடுத்துருன்னு சொல்லும்போது அவன் சொல்லுகிறான், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரை நோக்கி என் கைகளை ஏறெடுப்பேன், அவர் எனக்கு ஒரு நன்மையும் குறைபடாதபடிக்கு அவர் எனக்கு தருகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் அவரை நோக்கி பார்க்கிறவர்களாக இருந்தால் நிச்சயமாய் கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவேன். அப்ப பரிசுத்தவான் அவன் குறைவுகளை நீக்கும்படிக்கும் கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் அவரை நோக்கி பார்ப்பேன், அவர் எனக்கு ஒரு நன்மை குறைபடாதபடிக்கு வழி நடத்துகிறவராயிருக்கிறார். நாலாவது நீதிமான். இந்த நீதிமானுக்கு அநேக துன்பங்கள், ரெண்டாவது அநேக உபத்திரவங்கள். ஆனா அந்த நீதிமான் இந்த துன்பத்திலிருந்தும் இந்த உபத்திரவத்திலிருந்து நான் விடுவிக்கப்பட வேண்டும், நான் விடுதலையாக வேண்டும், அந்த நீங்களாக்கப்பட வேண்டும் என்றால் அந்த நீதிமானு கூட யாரை நோக்கி பார்த்தான்? அவரை நோக்கி பார்த்தால் அதுல அருமையா இந்த 19ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை என்ன செய்தாரா? விடுவிப்பான்.
அந்த நீதிமானுக்காக கர்த்தர் நின்றார். உனக்காக கர்த்தர் நிற்கணும்னா அந்த நீதிமான் அவரை நோக்கி பார்த்தது போல கர்த்தர் உனக்காக நின்று எல்லா துன்பத்திலிருந்தும் உபத்திரத்திலிருந்து உன்னை நீங்களாக்குறவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஐந்தாவது, தம்முடைய ஊழியக்காரன். இந்த ஊழியக்காரன் மேல் குற்றத்தை சுமத்தினார்கள். அந்த குற்றத்தை சுமத்தின அந்த ஊழியக்காரன் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் அவனுக்காக வழக்காடி அந்த குற்றத்தை இன்று நீங்களாக்கினாராம். ஜக்கரியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது அங்கே ஆசாரியனாகிய யெகோஷுவா அந்த இடத்துல நிற்கும் போது சாத்தான் அவனை குற்றப்படுத்தினான். கர்த்தர் அந்த இடத்துல சாத்தானை அதட்டினார். அவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரத்தை நீக்கி தன்னுடைய வஸ்திரத்தை தரிப்பித்தவனாயிருக்கிறான். இன்றைக்கு கூட தேவனுடைய ஊழியக்காரர் நிந்திக்கப்படும் போது, குற்றப்படும் போது அவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரத்தை கர்த்தர் நீக்கி தம்முடைய வஸ்திரத்தை தரிப்பித்து அவனை பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாக அவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த 5 நபர்கள் எவ்விதமாக அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்களோ, அவர் முகங்கள் வெட்கப்படவில்லையோ, இன்றைக்கு இந்த மாதம் மட்டுமல்ல, தினந்தோறும் நீங்கள் அதிகாலையிலே எழுந்து அவரை நோக்கி பார்க்கிறவர்களா என்றால், இந்த ஏழைக்கு உதவி செய்த தேவன், இந்த கர்த்தரை நம்பி இருக்கிறவனுக்கு உதவி செய்த தேவன், பரிசுத்தவானுக்கு உதவி செய்த தேவன், நீதிமானுக்கு உதவி செய்த தேவன், தம்முடைய ஊழியக்காரனுக்கு உதவி செய்த தேவன் இன்றைக்கும் உங்களுக்கும் உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் அவரை நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆனால் நாம் அவரை நோக்கி பார்க்காமல் நம்முடைய கண்கள் மனுஷரை நோக்கும் போது, நம்முடைய கண்கள் இந்த உலகத்தை நோக்கும் போது, நம்முடைய கண்கள் வேறு விதமாய் பார்க்கும்போது நிச்சயமாய் அந்த இடத்திலிருந்து நமக்கு உதவி வராது. ஆனா இந்த 5 நபர்கள் அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. அல்லேலூயா. இந்த ஏழை வெட்கப்படவில்லை, அவரை நம்பியிருக்கிற மனுஷன் வெட்கப்படவில்லை, பரிசுத்தவான் வெட்கப்படவில்லை, நீதிமான் வெட்கப்படவில்லை, கர்த்தருடைய ஊழியக்காரனும் வெட்கப்படவில்லை. இன்றைக்கு நீங்களும் நானும் அவரை நோக்கி பார்க்கிறவராய்ந்தால் நிச்சயமாகவே அந்த மெய்யான ஒளி நம்மையும் பிரகாசிக்கும், நம்முடைய முகங்களும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.